இங்கிலாந்து வர்சஸ் இந்தியாவுக்கு இடையேயான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் ஜூன் இருபதாம் தேதி தொடங்க போகுது. ஸோ அதுக்கான இந்திய அணி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இந்தியா ஏ வர்சஸ் இங்கிலாந்து லயன்ஸ்க்கான தொடரும் நடந்துட்டுருக்கு. இந்த தொடரில் முக்கியமான வீரர்கள் வந்து சீனியர் வீரர்கள் வந்து இந்த இடத்துல களமிறக்கி ஆட வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடந்துட்டுருக்கு. இந்த டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி கொஞ்சம் லீடிங்கில் இருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இப்போது ஒரு பக்கம் இவங்க வந்து நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இங்கிலாந்து லயன்ஸுமே அற்புதம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது ஸோ அடுத்து இந்தியாவுடைய மெயின் மேட்ச் இருபதாம் தேதி ஜூன் இருபதாம் தேதி முதல் டெஸ்ட் போட்டி நடக்க போகுதுங்க. இந்த டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியின் பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கும். ஸோ இந்த பிளேயிங் லெவனில் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்க போகுதுங்க. ஸோ ரோஹித் சர்மாவுடைய இடத்துக்கு யார் ஆட போகிறாங்க, நம்ம விராட் கோலியோடைய இடத்துக்கு யார் ஆட போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. இந்த கேள்விக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக ஒரு இரண்டு முக்கிய வீரர்கள் வந்து இப்போது இந்திய ஏ அணியில் வந்து அற்புதமான ஒரு பேட்டிங்கை வந்து பர்ஃபார்மன்ஸை காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்த பிளேயிங் லெவலில் வந்து ஒரு அற்புதமான ஒரு ஒரு பிக் பிக் ட்விஸ்ட் வந்து இருக்க போகுது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கௌதம் கம்பீரே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை வந்து அந்த பிளேயிங் லெவலில் வந்து கேப்டன் சுப்மன் கில் அவர்கள் தரப்போகிறாரு. ஸோ இந்த ட்விஸ்ட்டு தான் நம்ம இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக இருக்க போகுது. ஸோ எந்த மாதிரியான பிளேயிங் இருக்க போகுது, ஸோ எந்த மாதிரியான பிளானோட வர போகிறாங்க, ஸோ யார் யாரை வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ப்ரொடக்ஷனில் வந்து ஒரு அழகான ஒரு பிளேயிங் லெவலில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த பிளேயிங் லெவலில் வந்து எந்தெந்த வீரருக்கு இடம் கிடைக்க போகுது, யார் யார் வந்து இந்த பிளேயிங் லெவலில் இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ ஓப்பனிங் காம்பினேஷன் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஜெய்ஸ்வாலும் கே எல் ராகுல் தாங்க ஆட போகிறாரு. ஸோ கே எல் ராகுல் பார்த்தீங்கன்னா இந்திய ஏல அற்புதமான ஒரு சதம், இரண்டாவது இன்னிங்ஸில் ஒரு அற்புதமான ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல கம்பேக்கோட ஒரு நல்ல டச்சோட வந்து முதல் டெஸ்ட் போட்டியை வந்து ப்ளே பண்ண போகிறாரு. ஸோ இவங்களுடைய இந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் நம்ம ஆஸ்திரேலிய தொடர்லேருந்து வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துலையுமே அற்புதமான ஒரு தொடக்கத்தை வந்து கே எல் ராகுலும் ஜெய்ஸ்வாலும் கொடுத்தாங்க. ஸோ அதே தொடக்கத்தை ஒரு அற்புதமான ஸ்டார்டிங்கை வந்து கண்டிப்பாக இந்த இங்கிலாந்து தொடர்லையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ ஜெய்ஸ்வாலும் ஒரு சில ஃபார்மில் இருக்காரு. டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு அவருக்கு சக்ஸஸ் இல்லை. கடைசியாக வந்து ஆடின ஒரு அஞ்சாறு மேட்ச்சில் அற்புதமான ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கே எல் ராகுலும் ஐபிஎல்லையும் செம ஃபார்மில் இருக்காரு. இப்போ வந்து இங்கிலாந்து லயன்ஸ்க்கு எதிரான போட்டியிலுமே அற்புதமான ஃபார்மில் இருக்கார் அப்படின் போது ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல சக்ஸஸான ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் கண்டிப்பாக இந்திய அணிக்கு இந்த தொடரில் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா ஸ்குவாட் வந்து கண்டிப்பாக வந்து அவங்க மீது வந்து நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இவங்க தாங்க வந்து ஓப்பனிங்காக வந்து களமிறங்க போகிறாங்க. ஸோ அடுத்து ஒன் டவுன் பொசிஷனில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருண் நாயருங்க. ஸோ கருண் நாயர் அவர்கள் ஒன்று அந்த புஜராவுடைய பிளேஸில் வந்து ஆட போகிறாரு. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒன் டவுன் கில் வந்தார் அப்படின்னா அடுத்து செகண்ட் டவுனில் வந்து நம்ம விராட் கோலியுடைய பொசிஷனில் கருண் நாயர் வந்து ஆட போகிறாரு. கருண் நாயர் கூட ரொம்ப ஃபார்மில் இருக்காருங்க. ஸோ இங்கிலாந்துக்கு லயன்ஸ்க்கு எதிரான போட்டியில் முதல் டெஸ்ட் போட்டியில் இரட்டை சதம் அடிச்சிருக்காருங்க. ஸோ அந்த கம்பேக் வந்து இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்க போகுது. ஸோ யார் அந்த விராட் கோலி இடத்த ஃபில் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியாக இருந்துச்சு. ஸோ அந்த கேள்விக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக அவர் அடித்த அன்னைக்கு அந்த இரட்டை சதம் இன்னைக்கு வந்து யாராலையுமே பதில் சொல்ல முடியாத அளவுக்கு டேரெக்டாக இவரை தாங்க அந்த விளையாடு விராட் கோலி இடத்துல ப்ளே பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சீல் வச்சிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து டெஸ்ட் அணியில் அவர் இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினேழில் லாஸ்ட்டாக இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் ஒரு அற்புதமான ட்ரிபிள் செஞ்சுரி அடிச்சாருங்க கருண் நாயர் அவர்கள். அங்கே ட்ரிபிள் செஞ்சுரி அடித்ததுக்கப்புறம் இந்தியன் ஸ்குவாட்லேயே வந்து அவர் இடம் பிடிக்கல. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஏதோ பிரச்சனைகள் வந்தது, யார் யாரோ ரீப்ளேஸ்மெண்ட்டை கொண்டு வந்தாங்க. நிறைய பிளேயர்கள்ஸ் வந்து அந்த டைமில் வந்து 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 போனாங்க. கிட்டத்தட்ட இந்த எட்டு வருஷத்தில் கருண் நாயர் அவர்களுடைய போராட்டம் மிகப்பெரிய அளவு இருந்துச்சு. கிவ் மீ ஒன் மோர் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ட்விட்டை வந்து அவருடைய அந்த மனசுலேருந்து நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் ரஞ்சி ட்ரோஃபியில் வந்து அற்புதமான ரன் குவிச்சாருங்க. ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் அடித்தார். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு சதம் அடித்தார். அதனால தான் வந்து கருண் நாயர் அவர்கள் இந்தியன் டீம் டெஸ்ட் டீமுக்கு மீண்டும் கம்பேக் பண்ணதுக்கான ஒரு முக்கியமான சீசனே அந்த ரஞ்சி ட்ரோஃபி தாங்க. அந்த ரஞ்சி ட்ரோஃபியில் ஆடின அவர் அந்த கான்ஃபிடண்டாக ஆடின அந்த இன்னிங்ஸ் மட்டும்தான் அவர் இந்த அளவுக்கு கொண்டு வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. வந்த உடனே இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்காரு அப்படின் போது கண்டிப்பாக அந்த மெயின் போட்டியிலையும் கண்டிப்பாக அவர்கிட்ட இருந்து இதை விட பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். அடுத்து சுப்மன் கில்லுங்க, நம்ம இந்திய அணியின் கேப்டன், இளம் கேப்டன். ஸோ குறைந்த வயதில் இந்திய அணிக்கே டெஸ்ட்டில் வந்து கேப்டன்ஷிப் பண்ணக்கூடிய ஒரு சிறப்பான சாதனையை வந்து கில் அவர்கள் வச்சிருக்காரு. ஸோ இவருடைய அந்த மூவும் இவருடைய அந்த பிளேயிங் லெவன் செட் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன மாதிரியான பிளானோட போகிற போகிறாரு, ஸோ என்ன மாதிரியான ஸ்ட்ரென்த் இவர்கிட்ட இருக்க போகுது அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குங்க. கண்டிப்பாக இவர்கிட்ட கேட்க வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இவர்கிட்ட அந்த ஃபார்ம்ன்றது நம்ம சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைங்க. ஒரு மூணு போட்டி நல்லா ஆடலைன்னா திடீர்னு ஒரு அந்த நாலாவது போட்டி வந்து சதம் அடித்து மீண்டும் கம்பேக் பண்ணிடுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லி அவரை வந்து இன்னும் டீம்லேயே வச்சிருக்காங்க. இப்போ கேப்டன்சி வேறு கொடுத்துட்டாரு. இன்னும் எந்த அளவுக்கு ப்ரெஷரில் வந்து இவர் ஆட போகிறார் அப்படின்றது தெரியல. கண்டிப்பாக இவருடைய ப்ரெஷர் ஹேண்டில்லாம் எப்படி பண்ணுறாரு அப்படின்றது நம்ம இந்த தொடர்லேயே நமக்கு கிளியராக தெரிஞ்சு போயிடுது. ஸோ அதுக்கப்புறம் ரிஷப் பண்ட் அவர்கள் நம்ம இந்திய அணியின் வைஸ் கேப்டனுங்க. டெஸ்ட்டுக்கு இவரை தாங்க வைஸ் கேப்டனாக வந்து நியமிச்சிருக்காங்க. கில்லுக்கு அடுத்தபடியாக இந்தியன் டீமை வந்து இவர் தான் வழிநடத்த போகிறார். மேபி கில் இல்லாத பட்சத்தில் இவர் தான் இந்தியன் டீமை வந்து வழிநடத்த போகிறார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ரிஷப் பண்ட்டுடைய ஃபார்ம் அற்புதமாக இருக்குங்க. ஸோ ஆஸ்திரேலியா தொடர்லையும் நல்லா வந்து இருந்துச்சு, ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. பட் இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்தில் ஏகப்பட்ட சதம் அடிச்சிருக்காருங்க ரிஷப் பண்ட் அவர்கள். நல்லா நாக்கும் ஆடியிருக்காரு, நல்லா மேட்சை ஜெயிச்சு கொடுத்துருக்காரு அப்படின் போது ஸோ இந்த இடத்துல அவருக்கு கண்டிப்பாக சவால் இருக்க போகுதுங்க. அவருடைய சதம் எதிர்பார்ப்பு வந்து ஏற்படுத்திட்டே இருக்குது. ஸோ லாஸ்ட்டு ஐபிஎல் போட்டியில் பார்த்தீங்கன்னா சதம் அடித்து ஒரு அற்புதமான சீசனாக முடிச்சாருங்க. ஸோ இந்த டெஸ்ட் தொடரில் கண்டிப்பாக அவர்கிட்ட இருந்து அதே மாதிரி இன்னும் பல சதங்களை பார்க்கறதுக்கான சான்சஸ் நமக்கு கிடைக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ விக்கெட் கீப்பராக அவராக தான் வந்து சாய்ஸ் பண்ண போகிறாங்க, வேறு ஆப்ஷனே கிடையாதுங்க. இவர் தான் ஒன்லி ஒன் ஆப்ஷன். ஏன்னா இந்திய அணிக்கு வைஸ் கேப்டன் வேறு. ஸோ இவர் எல்லாமே அடுத்து ரவீந்திர ஜடேஜா ஆல்ரவுண்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பின்னரை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வர போகிறாங்க. ஸோ ரவீந்திர ஜடேஜா பொறுத்த வரைக்கும் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பண்ணாத சாதனையே கிடையாது. அந்தளவுக்கு அற்புதமான சாதனைகளை வந்து குவிச்சிருக்காரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ ஷர்துல் தாக்கூருங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து மீண்டும் இந்தியன் டீமுக்கு வந்து கம்பேக் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இங்கிலாந்து தொடரில் வந்ததுக்கப்புறம் அந்த ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஷர்துல் தாக்கூர் அற்புதமான ஒரு பவுலிங்கை வந்து கொடுத்துருக்காருங்க. மீண்டும் இந்திய அணிக்கு கிட்டத்தட்ட ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து கம்பேக் பண்ணி இப்போ டெஸ்ட் ஸ்குவாடில் வந்து இடம் பிடிச்சிருக்காரு. கம்பல்சரி அவர் வந்து பிளேயிங் லெவலில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா ரஞ்சி ட்ரோஃபியில் அற்புதமான பேட்டிங்கும் அற்புதமான பவுலிங்கும் போட்டிருக்காருங்க. ஒரு ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து ரஞ்சி ட்ரோஃபியில் கொடுத்துருக்காருங்க. ஸோ அதனால தான் அவர் இந்தியன் டீம் வரதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் குல்தீப் யாதவங்க. ஸோ குல்தீப் யாதவ் அவர்கள் இங்கிலாந்தில் வந்து எப்படி அவர் அப்ரோச் பண்ண போகிறாரு, ஸோ இங்கிலாந்து பேட்டர்ஸ் வந்து இவரை எப்படி டீல் பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இவர் வந்து பிளேயிங் லெவலில் ஒரு முக்கியமான ஸ்பின்னராக இருக்க போகிறாங்க. ஸோ ரெண்டு ஸ்பின்னரை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்களே, ஸோ இதில் ஏதாச்சும் ட்விஸ்ட் இருக்குமா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. மேபி குல்தீப் யாதவை தூக்கிட்டு ஒன்லி ஒன் ஸ்பின்னிங் ஆப்ஷன் இருக்கணும் அப்படின்னா ரவீந்திர ஜடேஜாவை வச்சுக்கிட்டு நிதிஷ்குமார் ரெட்டியை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வந்து குல்தீப் யாதவை வெளியே உட்கார வச்சா ஒரு நல்ல பிக்காக இருக்கும். ஸோ என்ன பிளானோட வர போகிறாங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம். ஒருவேளை இந்த ரெண்டு ஸ்பின்னோட அட்டாக்கோட அவங்க போக போகிறாங்களா, ஏற்கனவே நாலு பாஸ்ட் பவுலர்ஸ் இருக்காங்க அப்படின் போது ஸோ இந்த ஒரு பிளானோட போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ஜஸ்பிரீத் பும்ரா ஸோ எந்த அளவுக்கு முக்கியமான வீரர் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இவர் போடக்கூடிய அந்த ஸ்பெல்லு தாங்க இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி தரப்போகிறது. ஸோ இங்கிலாந்து தொடரில் இவர் ஃபிட்டாக இருந்து ஐந்து டெஸ்ட் போட்டிகளிலும் ஆடினார் அப்படின்னா கண்டிப்பாக இந்திய அணிக்கு மூணுக்கு ரெண்டு அப்படின்ற ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு டேலண்டான டீமாக இருக்குது. ஸோ பும்ராவுடைய சப்போர்ட் இந்திய அணிக்கு எந்த அளவுக்கு இருக்க போகுது, அவர் எத்தனை போட்டிகள் ஆடுறதுக்கு ஃபிட்டாக இருக்க போகிறாரு அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திருக்குங்க. கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ முகமது சிராஜ் டெஸ்ட் போட்டியை பொறுத்த வரைக்கும் இவருடைய சப்போர்ட் நல்லா இருந்திருக்கு. இங்கிலாந்தில் வந்து நல்லா போடுவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஓடிஐலிருந்து அவரை தூக்கிட்டாங்க, டி டுவெண்ட்டிலேருந்தும் தூக்கிட்டாங்க. ஸோ இப்போ டெஸ்ட் மட்டும் தான் அவர் விளையாடிட்டு இருக்காரு. டெஸ்ட்லேயே அவர் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து வெளியே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த இங்கிலாந்து தொடர் இவருக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக வந்து கொடுக்க போகுதுங்க. ஸோ இவருடைய பவுலிங் ஸ்பெல் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அந்த இங்கிலாந்து தொடரில் போட போகிறார் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பிரசித் கிருஷ்ணாங்க. பிரசித் கிருஷ்ணா வந்து இப்போ செம்ம ஃபார்மில் இருக்காருங்க. ஐபிஎல்ல வந்து பர்பிள் கேப்பை வந்து வின் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஒரு உத்வேகத்தோட இப்போது அற்புதமாக வந்து ஸ்குவாட்லேயும் இடம் பிடிச்சிருக்காருங்க. இந்த ஸ்குவாடில் கண்டிப்பாக ஒரு முக்கியமான பவுலராக இருக்க போகிறாரு. இங்கிலாந்து பிச்சுன்றதுனால நல்லா பவுன்ஸ் அட்டாக் அப்படி ஸ்பீடு இருக்கணுன்றதுனால கண்டிப்பாக இவர் வந்து ஹைட்டாக இருக்காரு, நல்லா பாலை வந்து புஷ் பண்ணுவார். ஸோ நல்ல லைன் லென்த் போடுவார்ன்றதுனால கண்டிப்பாக இவரை வந்து பிளேயிங் லெவலில் செட் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இது தாங்க இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் பிளேயிங் லெவலில் வந்து இடம் பிடிக்க போகிற முக்கியமான வீரர்கள். ஸோ இதில் யாரையாச்சும் வெளியே உட்கார வச்சுட்டு உள்ளே எடுத்துகிட்டு வந்தால் நல்லா இருக்குமா, இல்லை இந்த பிளேயிங் லெவனே பெஸ்ட்டாக இருக்கா அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.